அடர்ந்த காட்டில் புனிப்பாலை தேடி எருமேலி மலையின் வழியே வந்தார் ஐயப்பன். அந்த இரவு காட்டில் ஒரு சிறிய மண் வீட்டில் விளக்கொன்று எரிவதை பார்த்து அந்த வீட்டிற்குள் நுழைந்தார் ஐயப்பன். அங்கே இருந்தார் ஒரு மூதாட்டி. பாட்டியிடம், இன்று இரவு நான் இங்கே தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டால் ஐயப்பன் என்று தெரியாது. அன்போடு உணவு வணங்கி ஓய்வுக்கான இடத்தையும் கொடுத்தார். அப்பொழுது பாட்டி கவலையோடு கூறினார், மகனே, இந்த ஊரில் மகிழ்ச்சி என்று அரக்கி இருக்கிறாள். பல ஆண்களை கொன்று குவித்து வருகிறாள். அதனால ஊர்ல நிறைய ஆண்கள் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்று இரவு கவனமாக இரு என்று கூடி தூங்க சென்று விட்டார். அன்றிரவு ஐயப்பன் வீட்டை விட்டு கிளம்பி மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்கிறார். மகிஷியை வதம் செய்த வாளை கொண்டு வந்து அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு பின்புறத்தில் உள்ள குணத்தில் கழுவுகிறார். இதனால் அந்த மூலம் சிவப்பு நிறமாக மாறிவிடுகிறது. அந்த குளம் இன்றும் ருத்ரகுளம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வாளை பின்னர் பாட்டி வீட்டுக்குள் வைத்துவிட்டு ஐயப்பன் காட்டுக்குள் சென்று மறைந்தார். மறுநாள் காலை பாட்டி கண் விழித்து பார்த்தபோது அந்த குளம் முழுவதும் இரத்தமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே வந்து பார்த்தபோது குளத்தில் கழுவிய வாள் ஒன்று இருப்பதைக் கண்டு வியந்தார். அப்போதுதான் தெரிந்தது, தன் வீட்டில் தங்கியிருந்தவர் வேறு யாரும் இல்லை, சத்திய விரதன் ஐயப்பன் தான் என்று. அந்த நாள் முதல் அந்த பாட்டின் வீடு புத்தன் வீடு என அழைக்கப்படுகிறது. அங்கே இன்றும் ஐயப்பன் வைத்த வாளை பூஜை செய்கிறார்கள். எரிமேலியில் என்றும் அந்த சின்ன வீடு புனிதமான நிற்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது ஆன்மீக விளக்கு யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் சாமியே சரணம் ஐயப்பா. வாழ்க வளமுடன்.